Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, படிப்படியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியிலே இருக்கிறவங்களே கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவு அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி வெளியாகுன்றாங்க. வேலுமணி தலைமையில் பார்த்தீங்கன்னா புது அணியை உருவாக்குவாங்க. ஸோ அந்த அணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி தருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி வேலுமணி, செங்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகளை சந்திச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளருக்கு தான் வந்து எல்லா பதவியும் கொடுத்துருக்காரு. ஸோ தன்னை பொதுச்செயலாளராக பார்த்தீங்கன்னா இறுதி வரையும் ஏற்றுக்கணும்னு சொல்கிற மாதிரி. இப்போ இந்த முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா தான் சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, திருப்பியும் அது விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஓபிஎஸ்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் திட்டவட்டமாக சொல்லிட்டார், பொதுச்செயலாளர் நிரந்தர அம்மா தான் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டோம் நம்ம ஏற்கனவே. இப்போ ஒருங்கிணைப்பால இணைய ஒருங்கிணைப்பா வாங்க அப்படின்ற அளவுக்கு தான் திருப்பியும் பழைய மாதிரி தான் பேசுகிறாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி வந்து ஒரு பதிலும் சொல்லலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கொஞ்சம் விலகுன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதிமுக மீட்பு குழு வச்சிருக்காரு. இப்போ எம்பி எலெக்ஷன்டார்ல எம்பி சீட்டு எம்பியில் ஜெயிச்சிட்டாருன்னா டெல்லி போயிடுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் அதிமுக வந்துரும்ன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளையும் அடுத்து பார்த்தீங்கன்னா நகட்டி விட்டுருவாரு. ஸோ நம்ம இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருக்கு நெருக்கடி கொடுத்துடணும், இதுதான் சமயம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா தனியாக ஆலோசனை கூட்டமே போகிறாங்களா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், thanks வாட்சிங் வீடியோ.